கோவையை சேர்ந்த இளைஞர் உருவாக்கிய FINFRESH எனும் நிதி மேலாண்மை செயலி தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த, சாதாரண மக்களின் நிதி நிர்வாகத்தை மேம்படுத்த FINFRESH எனும் புதிய செயலி கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. உலக அளவில் வங்கி பரிவர்த்தனைகள் டிஜிட்டல் மயமாகி வருவதில் அதிக மக்கள் தொகை உள்ள இந்தியாவில் பண பரிவர்த்தனைகளை இந்திய மக்கள் அதிகம் பயன்படுத்த துவங்கியுள்ளனர். இந்நிலையில் தனிநபர் நிதி நிர்வாகத்தை டிஜிட்டல் முறையில் எளிமையாக்கும் வகையில் FINFRESH எனும் செயலியை கோவையை சேர்ந்த சண்முக புவனேஸ்வர் எனும் இளைஞர் உருவாக்கியுள்ளார்.
வணக்கம், என் பேர் சண்முக புவனேஸ்வர். நான் ஃபின்ஃப்ரெஷோட ஃபவுண்டர். ஸோ FINFRESH அப்படிங்கிறது என்னென்னா, இந்த ஆப் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஹேவியரல் சயின்ஸ் யூஸ் பண்ணி பர்சனல் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்டை கொண்டு போகிறதுக்கு தான் நம்ம இந்த ஆப்பை யூஸ் பண்ணிட்டுருக்கோம். ஸோ மணின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மணியாக மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸ் தான் நிறையா ஹேண்டில் ஆகும். ஸோ நம்ம எமோஷ்னல் பேக் டிசிஷன்ஸ் வந்து தான் உங்களுக்கு வந்து மனசை தப்பு பண்ண வைக்கிறதும் சரி, பணத்தை பெருக்கிறதும் சரி, வந்து அந்த எமோஷ்னலாக ஒரு விஷயம் நம்மளுக்கு கனெக்ட் ஆகும்போது தான் இருக்குது. ஸோ நமக்கு ஒரு விஷயம் எமோஷன் எப்படி சொல்லலாம்னா, ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவை நெருக்கடி ஏற்படுது அப்படிங்கும்போது நம்ம எப்படியாவது பணத்தை வந்து பெருசு பண்ண வச்சிரும், நம்ம எப்படியாவது பெருசு பண்ணிடும். அதே மாதிரி தான் அந்த அவசரத்தில் வந்து நம்ம நிறைய பேர் தப்பும் பண்ணிடுவோம். ஸோ இதை வந்து கூட இருந்து ஒன்று எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து, ஐ மீன் அதை கரெக்ட் பண்ணி கொடுத்து, ஸோ அவங்கள வந்து எப்படி வந்து அவங்க பணத்தை வந்து பெருக்கலாம், எங்கெல்லாம் அவங்களோட செலவை குறைக்கலாம், எப்படியெல்லாம் அதை கரெக்ட் பண்ணலாங்கிற ஜேர்னி தான் நம்ம ஆப்பில் இருக்கும். இந்த விஷயம் எப்படி எனக்கு மைண்டில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டுருக்கேன். கோவிட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் எதுவும் இல்லை. 18 மந்த்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து லாக்டவுனில் நிறைய பேருக்கு ஜாப் லாஸும் இருந்துச்சு, இதுவும் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து பர்சனலாக நானுமே ஃபினான்ஷியலாக கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருந்தேன். ஸோ அப்போ வந்து என்னென்னா, இதுலேருந்து வெளியே வரக்கு இப்போ ரிலேட்டடான ஆர்டிகல்ஸ் நிறையா படிச்சுட்டு இருந்தேன். ஸோ படித்து முடிச்சுட்டு அந்த டைம்ல என்ன இதை பற்றி சொல்லிக் கொடுக்குறதுக்கு யாருமே இல்லைன்னு பார்க்கும்போது தான் ஒரு பெரிய இது வந்து என்ன, ஆக்சுவலாக எந்த பிளாட்ஃபார்முமே இல்லை, அது கைட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ ஒரு சொல்யூஷன் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு செட் ஆகும், இன்னொருத்தவங்களுக்கு செட் ஆகாது. பர்சனல் ஃபைனான்ஸ்னால் ஒவ்வொருத்தருக்கும் அது பர்சனல், எல்லாருக்கும் ஒரே சொல்யூஷன் இருக்காது. அப்படிங்கும்போது இதை எப்படி நம்ம வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக பில்ட் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் ஒரு நான் அப்புறம் எங்கள் டேட்டா ஹெட் ரம்யா அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி, ஸோ இதை வந்து நம்ம இந்த பிளாட்ஃபார்ம் பில்ட் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பீட்டா வெர்ஷனில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அண்ட் கோல்டு இருந்துச்சு. ஸோ என்ன ஃபினான்ஷியல் சொல்யூஷன் வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா என் பாயிண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் பணத்தை பெருக்க முடியும். அதுக்குண்டான ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா பூட் ஸ்ட்ராப்டுங்கும் போது ஃபஸ்ட்டு என் ப்ராடக்ட் பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா இப்போ அக்கௌண்ட் அக்ரிகேட்டிங்னு ஒரு சிஸ்டம் இருக்குங்க. யூபிஐ எப்படி